நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, பதினோராம் தேதி வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ மெயின்ஸுக்கான ரிசல்ட்டு வெளியிடப்பட்டது. இதில் ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் உள்ளது அப்படின்ற மாதிரி தேர்வர்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். இதற்கிடையில் புதியதாக ஒரு குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அது என்ன குற்றச்சாட்டு அப்படின்னா, அவங்க இதுக்கு முன்னாடி வந்து குரூப் டூ மெயின்ஸ் வந்து தேர்வானவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று is to ten ரேஷியோவில் வந்து கூப்பிட்றதா வந்து சொல்லியிருந்தாங்க அப்படின்ற மாதிரி தேர்வர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். தற்போது அப்படி பார்த்தால் ஐயாயிரத்தி நானூற்றி பதினெட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து பத்தாயிரத்தி எட்நூற்றி முப்பது பேர் கூப்பிட்ருக்கணும். பட் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரேஷியோ வந்து குறைத்து தற்போது வந்து தேர்வானவர்கள் வந்து குறைந்த அளவே கூப்பிட்ருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து தேர்வர்கள் வந்து குற்றம் சாட்டியுள்ளனர். எது எப்படி இருந்தாலும் சரிங்க, அவங்க அந்த குற்றச்சாட்டுகள் உண்மையாக இருந்தால் கண்டிப்பாக அவங்க மறுபரிசீலனை செய்ய வேண்டும் அப்படின்ற மாதிரி தேர்வர்கள் வந்து கோரிக்கை வைக்கின்றனர். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.